ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் டேஸ்டியான ஹெல்த்தியான உளுந்தஞ்சோறு ரெசிபி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல்லைக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். உளுந்தஞ்சோறு வந்து குக்கரில் தான் பண்ண போகிறோம். ரொம்பவுமே ஈஸியாக இருக்கும் குக்கரில் பண்ணுறதுனால. இந்த பாத்திரத்தில் தான் நான் வந்து அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு இந்த பாத்திரம் ஃபுல்லாக அரிசி இருந்ததுனால 2 பாத்திரத்துக்கு தேங்காய் பால் வந்து சேர்த்துடலாம். சின்ன வெங்காயமும் பூண்டும் தோல் உரித்து அதையும் சேர்த்துடலாம். ஒரு சின்ன டீஸ்பூனுக்கு வெந்தயமும் சேர்த்துருக்கேன். தேவைக்கேற்ப உப்பும் சேர்த்துடலாம். பால் வந்து நல்லா கொதிக்கட்டும். கொதித்ததுக்கு அப்புறமா தான் நம்ம வந்து ரைஸ் சேர்க்கணும். இந்த உளுந்தஞ்சோறுக்கு கொஞ்சம் பெரிய அரிசியாக இருந்தால் ரொம்ப டேஸ்டியாகவே இருக்கும். அதனால நான் வந்து 2 கப்பு அரிசி எடுத்திருக்கேன். 2 கப்பு அரிசிக்கு 1/4 கப்பு உளுந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு சேர்த்துடலாம். 2 கப்பு அரிசிக்கு 1/4 கப்பு உளுந்து வந்து கரெக்டாகவே இருக்கும். ரெண்டையும் ஒன்றாவே வாஷ் பண்ணிவிட்டு இந்த பால்லையே நம்ம வந்து சேர்த்துடலாம். உப்பு செக் பண்ணிக்கிடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா குக்கரை மூடிட வேண்டியது தான். ஒரு விசில் போட்டாலே போதும், சூப்பராக குக் ஆயிரும். உளுந்தஞ்சோறு வந்து குக் ஆயாச்சு. இனி ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். இந்த சோறு வந்து குழைவாக இருந்தால் தான் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். மீன் குழம்பு ஊற்றி சாப்பிட்றதுக்கு ரொம்பவுமே டேஸ்டியாக இருக்கும். பிள்ளை பெற்றவங்களுக்கெல்லாம் வந்து கொடுத்துட்டு வரலாம். ஏஜ் அட்டன் பண்ண பிள்ளைங்களுக்கும் கொடுத்துட்டு வரலாம். 9 வயசில் இருந்தே இந்த மாதிரி ரைஸ் வந்து பிள்ளைங்களுக்கு கொடுத்துட்டே வர்றது ரொம்ப நல்லது. கருப்பு உளுந்து தான் இதில் சேர்க்கணும். கருப்பு உளுந்து வெள்ளை உளுந்தை காட்டிலும் ரொம்பவும் நல்லது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.